ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீ சுவையான ஒரு கஞ்சி ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. கோதுமை மாவு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு வச்சு சுவையான கோதுமை மாவு கஞ்சி, கோதுமை மாவு கஞ்சின்னு சொல்லலாம், இல்லாட்டி பாயசம்னு சொல்லலாம். இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நார் சத்து இருக்குது நிறையா. அது மட்டும் இல்லாமல் வெல்லம்லாம் சேர்க்கறனால இரும்பு சத்தும் நல்லா நிறைந்திருக்கும். இது எப்படி செய்யலாம்னா சுலபமாக செஞ்சிடலாங்க. இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு கலந்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 2லேருந்து 3 பேர் தாராளமாக குடிக்கலாங்க இந்த கஞ்சியை. அதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு 125 ml கப்பில் வந்து ஊற்றியாச்சு. அதையும் ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்குமே நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கரலாம், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இப்போ நம்ம வந்து ராகி கூழ் கஞ்சியெல்லாம் காய்ச்ச ஒன்றா நம்ம முன்னாடியே இப்படி கரைச்சிட்டு தானே அடுப்பில் வைப்போம். ஸோ that நம்மளுக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு, இது 250 ml கப்பில் எடுத்துக்கிட்டேன். ஸோ 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன், 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொதிக்கிட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை வந்து இதோட ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிட்டு, அப்படி உங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லாட்டிக்கு சுகர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுவோமே, அதனால் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் அரை கப்பு சேர்த்துக்கிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அது நல்லா அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெல்லம், நம்ம கோதுமை மாவு இதெல்லாம் நல்லா வந்து வேகட்டும். கொஞ்சம் வெல்லம் கட்டி இருக்குது, ஸோ அதை நல்லா கரைச்சி விட்டுக்கரலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி தீந்துருச்சு, அதனால் நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை மட்டும் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். நுணுக்கி சேர்த்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சட்டுன்னு ஆயிருங்க. ஸோ நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்து செய்யணும், அவ்வளோதான் இது வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அதோட கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை இதை சேர்த்துக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு இந்த கஞ்சி வந்து குடிக்க ஒன்றா நல்லா நடு நடுவில் அந்த கடலைப்பருப்பு வர ஒன்றா சூப்பராக இருக்கும். அப்படி வீட்டில் கடலைப்பருப்பு இல்லை, அப்படி போட வேணாம்னு நினச்சிங்கன்னா பாசிப்பருப்பு கூட இது மாதிரி வேக வச்சு சேர்த்துக்கலாம். நோம்பு கஞ்சி செய்ய ஒன்றெல்லாம் பாயசம் ஒரு சமயம் செய்வாங்க நோம்பு நேரத்தில். அந்த நேரத்தில் வந்து கடலைப்பருப்பு இது மாதிரி தான் சேர்ப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சேர்த்துக்கிட்டேன் கடலைப்பருப்பை. இப்போ இதெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு, நல்லா வந்து கொதி வந்துடுச்சு இல்லையா? இப்போ நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க.
இதுக்கு நம்மளுக்கு பாலெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் தண்ணியில் தான் இந்த கஞ்சி காய்ச்சி குடிக்கிறோம். ரொம்ப சத்தாக இருக்கும். அதோட தேங்காய் துருவலும் போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிட்டேன். 2 சில்லு தேங்காவை எடுத்துகிட்டு நல்லா வந்து ப்ரௌன் பாட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா துருவிக்கோங்க. கிரேட்டரில் துருவிக்கிட்டு சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் அந்த துருவுறனால அது பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா நரிச்சு நரிச்சு நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இது தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் அவசியம் இல்லைங்க அடுப்பில் இருக்கணும்னு. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அதோட இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கஞ்சி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான கஞ்சி ரெசிபி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.